இங்கிலீஷ் முத்தத்தை நான் சொல்லித் தர்றேன் கண்ணே.
சும்மா கொடு. 108க்கு போன் அடிச்சவன கொடு.
எதுங்க?
அந்த எத்து பல்லு உன் உதட்ட கவ்விரும். அடி இழுத்துன்னு
அது ஒண்ணுதான் உருப்படியா இருக்கு, அது உனக்கு பிடிக்கலையா?
பாடு தெரியல முட்டைக்கு யோசிக்கிறேன்.
மாங்குயிலே பூங்குயிலே தேடி வந்து தேடி
உன்ன மாலை இட தேடி வரும் நாளு என்ன நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயில பூங்குயில சேதி ஒண்ணு கேள், உன்ன மாலை இட தேடி வரும் நாளு என்ன நாள்.
அக்கா ஜெயபிரியா அவர்களுக்கும் அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் வல்லந்தை காலனி கிராம பொதுமக்களின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
மச்சான் எதுக்கு மச்சான் சொன்ன?
அக்கான்னா மச்சான் தான். மச்சான். தங்கச்சி
யார் அக்கா சொல்றாங்களோ அவங்க ஊர் எனக்கு மச்சான்.
தங்கச்சி
செய்ய வர்றியா? நீ உனக்கு என்ன வேணும்? அக்கா தான். அப்ப அவரு மச்சான் தான்.
மச்சான்
போ, உனக்கு என்ன வேணும்?
எங்கள் இருவர்
தங்கச்சி மச்சான்.
ஆ மச்சான், நீ மச்சான், உனக்கு என்ன வேணும்?
எனக்கு லவர் வேணும்.
அப்ப எனக்கு துரோகி நீதான்.
பாஸ், எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு
ஐயோ, என்னை ஒண்ணு சேர்த்து விட்டா என் செய்ய வர்றியா?
செய்ய வரியா இல்ல ஜெயப்பிரியா இருவருக்கும்
எனக்கு செய்ய வர்றியா செய்ய வர்றியான்னு தான் கேட்பேன்.
செய்வன செஞ்சாதான் இனிமே புத்தப்புறம் பாருங்க.
நான் ஏய் பிறகு திருப்பி பொண்டாட்டியா பூரா மொட்டை நாக்கு முட்டையெல்லாம் வந்துட்டு உயிரை.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய
பொன்னாடை
அடிச்சு
சரி நீ இதை சொல்றியே, பவதாரன் நீ சொல்லு.
பாஸ்.
அடுத்த ஊருக்கு போயிருக்கு டான்ஸ் எல்லாம் இங்க சொல்லக்கூடாது.
ஏய் என் ஃப்ரெண்டு தான். ஐயோ மாமா
தேவி நெசத்திலே அடிக்கிறான்.
என்னையும் அப்படிதான் அடிச்சாரு.
உன்னைவாதும் கொண்டையில் அடித்தானே, என்னை கன்னத்தில் அடித்து
இருங்க, என்னமோ சொல்ல வராரு, சொல்லுங்க.
என்னை கன்னத்தில் அடித்து விட்டான், உன்னை கிண்ணத்தில் அடித்து விட்டான்.
இருங்க, அவர் என்னமோ சொல்ல வராரு, என்னன்னு கேட்போம்.
ஜெயபிரியா உன்னை அரைஞ்சு ஒரு ஓவரா பண்ற வர வர.
சரி சொல்லு, நன்றி சொல்லு.
அண்ணா நன்றி சொல்றீங்களா?
நன்றி சொல்ல உனக்கு.
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஐயோ கையை பிடிக்காதீங்க,
ஆமா, எங்கள் இருவருக்கும் சொல்லு. இன்னொரு வட்டம்
ஏய்
கையை விட்டுறவா? நான் தப்புன்னு அடிச்சு விட்டுருவேன் அப்புறம்.
அது என்ன மூட்டை பூச்சி.
சொல்லு சொல்லு, என்ன நன்றி சொன்ன?
நன்றி நன்றி கடந்த வணக்கப்போ.
நீ சொல்லு அண்ணே, நீ சொல்லு.
எங்களுக்கெல்லாம் டேய், என்ன காலத்தில் வந்திருக்கான்னு தெரியலடா இன்னைக்கு. அதே மழை ரெண்டு வச்சு நாடகம் நடக்குது, காசை கொடுத்துருவோம், அப்புறம் ஏன்டா கன்னத்தில் அடிக்கிற? அங்கதான் கோவம் கோவமா வந்தேன், வாங்க படக்குன்னு போவோம் வடக்குன்னு போவோம் மழை பெய்யுதுன்னு சொன்னா, இப்போதான் நான் மழையை போய் நிப்பாட்டி இன்ன வரைக்கும் நான் எங்கே வருந்தேன்?
அத
போய் மழையை நிப்பாட்டி எழுதி கொடுத்துட்டு வந்தேன், நாளைக்கு பெய்யுங்கன்னு சொல்லி.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட?
ம் அட்ரா அட்ரா அட்ரா, எத்தனை அடி நீ கன்னத்தில் அடிக்கிறையோ அத்தனை அடியும் நான் செய்ய பிரியா கிண்ண.
நாளைக்கு நம்ம சந்திக்கிற தெரியுமா? இருங்க, அவர் என்னமோ சொல்ல வர்றாரு.
சொல்லுனே.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும்.
ம்
நீ ஊம் போடாதடா, நீ எதுக்கு ஊம் போடுற? இங்கதான் ஆளு, இங்க ஊம் போடுறதே ஆள் வச்சிருக்கேன், நீ எதுக்கு ஊம் போடுற? என்ன தம்பி?
சொல்லுனே சொல்லு.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா
என்னது இது?
என்னடா அதுக்குள்ள கர்ப்பமாயிட்ட? என்னை எத்தனை தடவை செஞ்சிருப்ப?
நல்ல வேலை,
சரி.
ஆனா அதையும் என்னைக்காவது அவுக்க போறேன்.
வராது. அதான் உள்ள 2-3 ட்ரெஸ் இருக்கு உள்ள.
நல்ல வேலை.
சாரி சாரி, மருதமணி மாதிரி கண்ணு கூசு.
ஏய், அது சட்டி போட்டிருக்கு,
ஏய்,
எப்படி கண்டுபிடிச்ச?
நான் பார்த்தேன் உள்ள சிவப்பு பூ போட்டது.
அது நான் இன்னும் போட்ஸ் ஆடிங்க. எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தி இன்னும் திறக்க
நல்ல வேலை நான் உன்னைக்குன்னு சட்டி போட்டு வந்தேன், இல்லைன்னா நான் எப்பயுமே
லூசு முண்டா. இவ்வளவு நாள் போடாம தான் தெரிஞ்சு.
இந்நேரம் மணி அடிச்சிருக்குண்டா அண்ணன்.
மணியே மணியின் ஒளியே,
மணி ஒளிய
ஏய் மயிறு மங்கிக்கலாம், நன்றி சொல்லுங்கடா.
நீ பிடிச்ச.
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தி அன்புடங்களுக்கு
பீரிங்கி கொண்ட நீ என்ன போ.
ஏய், நீ போயிரு, உன் கொண்டையை பிடிச்சி திருநாளும் திருவான் போ.
ஊர்க்காரர் சார்பாகவும் வந்து வந்து கொண்டேவே பிடிக்கிறாருங்க.
அவன் கொண்டையும் பிடிப்பான், எதையும் பிடி.
இருங்க, என்ன சொன்னீங்க?
என்ன சொல்ல வர சொல்றா?
ஏ நீ போசாம இருடா, நான் சொல்லிக்கிறேன்.
போசாமன்றான்டா. டேய் சொல்லுங்கடா. அரே
அதையும் சொல்லிருச்சு விடு, நான் வேணாம் சொல்ல.
நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
அதான் சொல்ல வரேன்.
அப்பா,
ஐயா, இந்த வெளியூர்ல இருந்து வந்திருந்தா முதல்ல இந்த வெள்ளை துண்டு எடுக்கிறத விட்டுருங்க.
அதுல என்ன முடி இருக்கு?
ஆ ஐயோ,
யாரை கட்டி பிடிச்சிங்க? இந்த பாருங்க வெள்ளை கலர்ல முடி இருக்கு. அப்ப நீ கிளவிய தானே கட்டி பிடிச்சிருக்க? எனக்கு தெரியும்.
அளந்து பார்க்குறியா முடிய?
ஆட்டு முடி.
நன்றி சொல்றேன்.
இந்த முதல்ல இந்த துண்டை எடுக்காதீங்கன்னு சொல்லிக்கிறேன். இந்த துண்டை மட்டும் எடுக்காதீங்க, கலர் துண்டை.
ஏங்க வெள்ளை துண்டு தானே, அதனால என்ன?
வெள்ளை துண்டு கெட்டிட்டு குடிச்சா உள்ள இருக்க பூரா தெரியுது.
என்ன அது?
ஆ
என்ன
என்னதான்
அவன்
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பிகள்.
ம் ம்
ஆனால் என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்தியது 18 வருஷம் உங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் மட்டும்தான் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். போன வருஷத்துலேருந்து என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்தியது என் அன்பு தம்பிகள் எம்கேஆர் நிறுவனர். அவன் நடிப்பை குறைச்சிக்கிட்டு என்னை நடிக்க விட்டு என்னை பேர் வாங்க விட்டு அழகு பார்க்குற எனது அன்பு தம்பின்னு சொன்னால் MK Radhakrishnan அவர்களும் எனது அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆனால் உண்மையிலே இன்றைக்கெல்லாம் 1 மணிக்கு வந்தவங்க மதுரையிலேருந்து வந்துக்கிட்டு என்னை எத்தனை போட்டோ இந்த அழகனை போட்டோ எடுத்துக்கிட்டு போகவே மாட்டேன்ட்டாங்க.
ஐயோ
ஐயோ,
நீங்க அழகே, எனக்கு தான் தெரியும் உங்க அழகின் ரகசியம் என்னவென்று.
அவ்வளவு புகழுமே
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவன் பேரழகு.
ஒத்து
எனக்கு கிடைக்கிற புகழ் அத்தனையுமே என் தம்பி ராதாகிருஷ்ணனவே சேரும்.
என்ன இருந்தாலும் உங்க அழகு அவர்கிட்ட வருமா?
தெரியுது, என்னுடைய அழகு உனக்கு தெரியுது.
வெயிலோட அருமை நிழலுக்கு தான் தெரியும், அது மாதிரி உங்களோட அருமை எனக்கு தான் தெரியும்.
நான் என்னைக்குமே
இல்லப்பா நான் வீட்டுக்கு போறப்பா,
உன்னை கையை விட மாட்டேன்.
ஏண்டா அண்ணா,
வீட்டுக்கு போறேன், நான் வரல. நாடகம்
அதை அவனால் தாங்க முடியல. நீ அழகேன்னு சொன்னத
ஏன் என்ன அழகா நீங்க வருத்தப்படாதீங்க.
வரிக்கு ரொட்டி பிறக்கிற மாதிரி இருக்கேன் ரோட்டில். இவன் என்ன அழகனா?
நோ நோ, இல்லை இல்லை இல்லை. அழகா அழகா சொல்லுங்க.
நான் யாரு சொன்னா எனக்கு என்ன, நீ என்ன ஏத்துக்கிட்டால் போதும்.
கம்மா கொள்ளக்கார நான் காத்திருக்கேன் வேண்டாம், ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லைன்னா
ஆள் இருந்தா பாப்பா.
இருங்க, அவர் என்னதான் சொல்ல வரா கேட்போம். எதுவுமே சொல்லணும், வாய பொத்துனா.
தேவையா
நீங்க சொல்லுங்க அழகா. அவர் போறாரு, அவருக்கு பொறாம உங்க மேல.
கிருணி போல ஜூஸ் போட்டேன்.
கீர்ணி பழமா
நீ பண்ற வேலையில கீழே உதிர்ந்து விழுக போகுதுடா.
என்ன அது?
ஆள் இருந்தா
ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லைன்னா கேட்போம்.
ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லைன்னா கேட்போம். ஹே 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 ஹே
நீங்க பொத்துங்க.
என்ன மடையை அடைக்கிறீங்க? ஏன்
அதனால மணி ஆகிட்டு இருக்கு, எல்லாரும் வேலை வெட்டிக்கு போகலாம். ஆளு
மணி மணி ஆயிடுச்சு சொல்றாங்க. மணி ஏஸ்
மணி அடிச்சு கொண்டு இருக்கிறதாம்.
இவா சேப்பிரியா
கைய பிடிக்கிறாரே, கைய பிடிக்கிறீங்க.
சுடு தண்ணி போட்டு அலசிக்கிறோம்.
சரி ரைட்டு விடுங்க.
இவ்வளோ நேரம் நான் விளையாட்டாக இருந்தேன்.
செய்ய பிரியா, உனக்கு கொண்டு ஏத்தரண்டி இருந்தா
சொல்லுங்க, என்னமோ சொல்லுங்க.
மச்சா சூப்பர் மச்சா.
நம்மளை சுத்தி இருக்கிறதெல்லாம் லூசு, பார்த்துருந்துக்கங்க.
நான் வாங்கின கொஞ்ச நஞ்சம் பேரையும் கொஞ்சம் நாளில் எடுத்துட்டு வாங்கி வைங்க.
கீழே கிடந்தா
இருங்கடா, என்னை பண்ண விடுறீங்களாடா?
பண்ணுடா, பண்ணு பண்ணு. மழை வேகமா இருக்கு, படக்குன்னு பண்ணு, அப்புறம் அரை குறையா போயிரும்.
ஏன் தடமும் முடிச்சுக்கிறோமோ?
ஆமா,
நீ என்னடி குழும்பு மாதிரி நிற்கிற? ஒரு ஒரு உணர்ச்சி பொங்குறது மாதிரி.
முதுகு வலிக்குதுங்க. சரி. ம்.
என்னை கொடியில் காய போடுறியா?
வேற எப்படிதான் நிக்கிறது?
ஓசு லென்த்தானும்டா தீயில போட்டு வாட்டணும். அப்ப
என்ன ஓஸ்? என்ன ஓஸ்? யாராவது தீப்பெட்டி எடுத்துட்டு வாங்களே.
வாடி குந்தாணி.
முந்தானியா? மீ முந்தானி.
குந்தாணின்னா அந்த உலக்க வச்சு குத்துறதானே, இந்த உரல்ல வச்சுக்கிட்டு.
டான்ஸ்.
குந்திக்குன்னு சாணி குந்தாணி. பெப்பிக்கால திண்டு போல முக்குறேன்.
நீ என்ன வெளுக்கிருக்க போற மாதிரி முக்கிட்டு இருக்கு.
மச்சான், நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கட்டி பிடிக்கிறியே.
ம் ஏய் சாக்கெட் எல்லாம் கிழிச்சு விட்டுருவேன் மயிர் மகளே.
எப்ப எப்ப தம்பி
யோ, நீ என்ன ஒரு லவ்வரா? அவர் ஜாக்கெட்டை பிடிச்சி கிழிக்கிறேங்கிறாரு, எப்ப எப்பன்னு கேக்குற.
நான் சட்டை வச்சிருக்கேன் உனக்கு போத்துறதுக்கு.
ஆமா மாமாட ஒத்துக்கிட்டு போது நீ அடைக்க போற.
போத்துறா.
போடா.
ஆத்தாடி.
ஏய் நீ வாடி.
இது என்ன பழக்கம்? இது என்ன பழக்கம்? உனக்கு மட்டும் பொம்பளை சோக்கு கேக்குதா? உன்னை பார்த்து பார்த்து எனக்கு மண்டை வீ போகும்.
ஆறு
எனக்கு இந்த டாட்டாசியில் ஃபஸ்ட்டு பயணம் உன்னையத்தையும் சொல்கிறேன்.
டாடா ஏசியா?
டாடா ஏசியா? டாட்டா சும்மாவா டாட்டா ஏசின்றீங்களே?
சும்மாவா?
அவன் பார் கண்ணு முழிக்கிறது கட்லா மீன் மாதிரியே முழிக்கிறேன். டாட்டாசி சொல்கிறீங்களே சுத்துறா ராமா வெட்டி இல்லடா. ஒத்த கண்ணு தெரியாது. நீ ஒரு பிறகு தண்ணி.
அம்மா
உங்கள் அம்மாவை கூப்பிடாத, வயசாயிருச்சு. உன்னை எதுக்கு கூப்பிட்றோம்?
அத்திக்கு
எங்க உங்கள் பாடி
உன்னை காட்டிலையும் உங்க அம்மா சூப்பரா இருக்கும்.
அதுகிட்ட பருத்தி பால் வாங்கி குடிச்சிருப்பான் போல. அடே பேச வர்றா.
பேசுடா.
காதுலே கத்தாதீங்க, வலிக்குதா இல்லையா?
1977 அந்த வட்டம் அணை கொண்ட வந்துக்கிட்டு இருக்கட்டும். ஏய் சுபி அங்கே போகல. படம் போட்டாங்க.
ஜுராசிக் பார்க்ல உள்ள நுழைஞ்சிட்டோம். அந்த வருது டைனோசர்.
என்னடா படமா ஓட்டுற? டேய், இவ்வளவு அழகான பிள்ளைய வச்சுட்டு என்னடா படம் ஓடிக்கிட்டு திர்ற? வந்தா வேலையை தக்கு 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 தக்குன்னு முடிச்சு விட்டுட்டு போக மாட்டாம என்னடா பிள்ளை?
என்னடா அந்த செவத்தில் அடிச்சுட்டு பக்கத்து வீட்டு செவத்தில் தடவிட்ட.
பிச்சு போடுவே பிச்சு. சித்தப்
எனக்கு உங்களை பார்த்தவொடனேயே நான் ஒரு 12 வருஷமா உங்களுக்காக லூஸ் மோசம் தர்றேன்.
ஆமா, வகுத்தால ஒய்யாதுறியா 12 வருஷமா.
பாஸ்
அதை நீதே அடைக்கணும்.
லூஸ் பயலாடா.
லூசு மோசம்னா வயித்தால போதும் தான் பாஸ் சத்தம்.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நம்மளுக்கு ஃப்ரிங் கட்டில் வாங்கிக்கிறோம்.
ஆமா, அதுதான் தமுக்கு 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 தமுக்குன்னு ஃப்ரீ கட்டத்தை குதிச்சு.
ஏன் ரெண்டு பேரும் கூச்சு கூச்சு விளையாட போறோமா? கூச்சு கூச்சு விளையாட போறோமா?
அது வேலை விளங்காது தம்பி.
ஏன்டா நான் என்ன நிமிந்தால வேலைக்கா போறேன்? பேச விட்றா.
பேசுடா, என்ன கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
நம்ம வரும்போது முத முத நம்ம குடும்பம் நடத்தும் போது நம்ம குலசாமியை கும்பிட்டு தான் ஆரம்பிக்கிறோம்.
ஆமா ஆமா, குலசாமி பெரிய அருவா கூட வாங்கி வச்சுக்கோங்க காவலுக்கு.
ஏன்
ஆமா, என்ன ஆரம்பிக்க போறோம்?
தீப்பெட்டி கம்பெனி.
அவன் குச்சியில உன் கருக்கு வச்சு அப்படியே.
ஒருத்தன் தலை வலிக்க வலிக்க ஏன்டா சிரிக்கிற? அதனால ஜெயப்பிரியா,
அதனால செய்ய வர்றியா?
ஜெயப்பிரியாடா, ஜெயப்பிரியா, காலையில் பல்லு வளர்க்கும் போது நான் தான் கோல் கட்டு பதுக்கி தருவேன். உன்னை நான் மாசமானதுக்கப்புறம் உன்னை குனிய விட மாட்டேன், நிமிர விட மாட்டேன்.
இது எல்லாமே சொல்ற வேலை, எல்லா பயலும் எல்லா ஆம்பளை பயலும் சொல்ற வேலை தான் இது.
ஏன் மாசமான குறிய விட மாட்டீங்க?
இது ஏமாத்துறாங்க. லவ் பண்ணும்போது சொல்லுவாங்க, உன்னை எச்சி கூட துப்ப விட மாட்டேன், கீழே எச்சி வாங்கி நக்கு வேண்டுவியா, உன் சட்டி கூட துவப்ப முடியா. கரெக்டாக 3 மாதத்துல அதான் தள்ளி படுக்க மாட்டியா அப்படின்ட்டு நம்பவே நம்பாத.
நீங்க எப்படி இருப்பீங்களா?
நான் என்ன மட்டும் நம்பு,
சிவசமாதி அடைஞ்சிருவார்.
கடைசி வரைக்கும் கை விடவே மாட்டேன்.
ஜீவ சமாதி எனக்கு.
ஆமாம், கைவிட மாட்டார். பிளாஸ்டிக் கழுவி வாங்கி வச்சிருப்பார். அவன் பிரைத்தனி போய் கடல் உள் வாங்கிருச்சு.
என்ன கடை
நீ ஆண்டி நீ பாடாப்படுத்துற.
பாசப்படாதீங்க.
I love you Jayapriya.
அப்படின்னா I love யூண்டா என்ன தம்பி?
அண்ணே கிறிஸ்துமஸ் போல 2 ரூபாய்க்கு அர்த்தம்.
I love யூண்டா என்ன?
அப்படின்னா அவருக்கு என்னை பிடிக்கலன்னு சொல்றாரு.
பிடிக்குதுன்னு சொல்றாரா?
பிடிக்கலன்னு சொல்றாரு.
பிடிக்கலையா? ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
என்னது? இருங்க, அவர் என்னதான் சொல்ல வர்றாருன்னு கேட்போம்.
நீ ஒன்று எனக்கு லவ்வரா இல்லை அந்த பிரயத்தனி பையன் லவ்வரா? கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஓத்த வந்த ஜெயப்பிரியா, ஏன் ஜெயப்பிரியா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஜெயப்பிரியா?
ஜெயப்பிரியா ஜெயப்பிரியா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்தார பூவில் வந்து
மானே தேனே தேனே
அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே, கண்ணுல பாழ ஓத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சுல பால வார்த்ததென்ன ஏ மாமா?
கண்ணம்மா கண்ணம்மா
ஓத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்த ஒன்னு சுதியேறது, அடியாத்த மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
சாத்து குடி சரடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான், பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண் சூடேறும் மெதுவாகத்தான் சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால எம்கேஆர் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா, கண்ணம்மா,
கள்ளழகர் கோவிலிலே கண்டெடுத்த கள்ளு செல நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அதை எடை போட்டது.
ஆ
தாம்பூலந்தாம தமிழி வாய்க்கு வந்த பச்சங்கிளி தோளில் வந்து விளையாடணும், அத தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆ
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும் ஒட்ட ராதா உனக்காகத்தான் இந்த ஜெயபிரியா எனக்காகத்தான். கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஓர்த்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா. என்ன பண்ணாங்க? சம்சாவுக்கு மாவு விளைஞ்சு போட்டு எடுத்துட்டானா? அடே உங்களை நம்பி ஒரு பாட்டு கூட தெரியும் பாட முடியாடா. இருறா இருறா, என்ன மாவு விளைஞ்சான்னு இப்போ பார்க்குறேன்டா. அண்ணே நீங்கள் ரெண்டு அண்ணியும் ஒன்னியமா இருந்தீங்களா?
இல்ல தம்பி.
ஏ கிசான் ஏ கவுமே வாடிங்க.
படிச்சிட்டு இருக்கேனே.
அச்சா புல்தாங்க.
அப்படின்னா என்ன? நாளைக்கு பரிச்சு அதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ பறிச்சு இப்போ கிழிச்சதை நான் பார்த்தீங்க வா. என் தம்பியை பூரா உங்களையே பார்க்கும்போதே நான் டவுட் ஆனேன்.
நான் அழகா இருக்கேன்ல, அதனால பார்த்துருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
என் தம்பியை உன்னை ஏற்றுக்குருவான்.
அழகு நீ நடந்தால் நடை அழகு,
சச்சா
நீ சிரித்தால் சிரிப்பழகு.
சச்சா.
கோலம் மிதிச்சு விட்டடி முண்டை. சுக்குச்சா சுக்குச்சான்னு எங்கே குதிச்சாடுற?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
அவன நீ தொடலேடி என் 13 இது நீ
அது என்ன 13 தீனி?
பத்து நீன்னு சொல்லுங்க.
ஐயோ
பத்தினியோட 3 பாயிண்ட்.
படிதாண்டா பத்து நீ.
என் படி இருந்தா தானடா. இங்க வாடா
மாமா, என்னைய பார்த்து சொல்லு.
நீ. ஏய் ரொம்ப நடிக்காத, சூத்து வச்சு போப்பான்.
இரு. நீ இவனை கட்டி பிடிக்கவே இல்லை.
நோ, யாரையாவது ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க.
நீங்க இருங்க தம்பி, இருங்க தம்பி, அவசரப்படாதீங்க. நீங்க இவங்களை இது பண்ணவே இல்லையா?
ஐயோ, அவ எனக்கு குழந்தை நாள் வேணும் அப்படிலாம் சொல்லாதீங்க.
இங்கே வாடி ஒரு நிமிஷம். இந்த மூத்தர வாடை வருதுல்ல, இங்கே வாடா. கத்தால வாடை வருதடா, வருதடா, வருதடா.
ஐயோ,
குடியை கெடுத்துட்டீங்களாடா ஈனப்பையன் வாங்க. அங்கே தான் புழங்கிருக்கீங்களாடா.
நான் தான் சென்ட் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன், அடிச்சுட்டு வந்து.
ஓன் நெஞ்சு சட்டையை கொண்டாடி. இங்கே வா, இங்கே வா, வாடி இங்கே. நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் எனக்கு எதிரிடா.
ஐயோ ஐயோ
நீ
மாமா, என்னையே சந்தேகப்படுறீங்களா?
ஐயோ அப்படி சொல்லாத தம்பி.
வாயில குத்திப்படாதீங்க
இரு. இப்போ கடைசியாக என்ன சொன்ன மாமா,
மாமா.
அது தாண்டி உண்மையை சொல்லியிருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணதுக்கு நான் மாமா, அதானே சொன்னேன்.
இல்லை இல்லை இல்லை, ஐயோ
ஏய், ஏன்
மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
மாமா, உங்களை விட ஒரு அழகு எனக்கு தேவையா?
கரண்ட் இல்லைன்னா ஜென்ரேட்டரில் ஓட்டுறது இல்லையா? நான் கரண்ட்டு, இவன் ஜென்ரேட்டர் கிடையாது, இவன் தான் பேட்டரி. உன் காதலை சொல்லு.
அது வந்து இன்வெர்டர்.
நீ என்ன?
போய் நம்பாதீங்க நம்பாதீங்க.
ஆ
4 பேர் 4 விதமா பேசுவாங்க. அந்த 4 பேர்ல முத ஆள் அவர் தான்.
இரு,
நான் எதுக்கு மாவு பிணைஞ்சேன் தெரியுமா?
இருடா, நொக்காமுண்டா இருடா. ஏய் ஏய் இருங்கடா தம்பி, இருங்கடா.
உங்களுக்கு ஆளு மெலிஞ்சு போய் சப்பாத்தி உருட்டலாம்.
நீ சொல்லுப்பா, என்ன பண்ணாங்க?
எலி மருந்து
நீ கிழங்கு வெட்ட போனியாடா? நீ என்ன பண்ண? நீ வரணும்டா, குடிய கத்துட்டாங்கடா.
எதுக்கு அவர் வரணும்?
மாவு எதுக்கு பிணைஞ்சேன்னு சொல்லுங்க தம்பி.
ஐயோ நம்பாதீங்க நம்பாதீங்க.
நான் மாவு ஏன் பிணைஞ்சேன் தெரியுமா? நீங்க கஷ்டப்படக்கூடாது, நான் பிணைஞ்சு வச்சேன்னா வந்தோன்னே தட்டி தட்டி போட்டுருவீங்க.
அவர் பிணைஞ்சாரு, நான் உருட்டினேன்.
அப்ப இவர் சொல்ற மீனிங் எனக்கு புரியுது. எல்லாம் பண்ணிடுவேன், நீ வளகாப்புக்கு வாடான்னு சொல்ற.
மாமா ஐயோ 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 ஐயோ, இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்ல, தூங்குடா சின்ன தம்பி.
தம்பி தம்பி, ஐயோ ஏய் தாங்க முடியாதுடா டேய்.
உன் காதல சொல்றீ.
அண்ணே, நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கட்டி பிடிக்கிறியே.
காதல்
நான் உன் கூட 2-3 வருஷமா நாடகத்துக்கு வரேன்.
இறங்கி வந்து அவரை கட்டிப்பிடி யார் வேணான்னா?
உனக்கு என்னப்பா செய்யணும்?
ஏன்னா நீ சும்மா தானே உட்காந்துருக்க.
ஏதாச்சும் கட்டி பிடிக்கிறதுக்கு.
அந்த ஆள் ரோடுக்கார விழுத்தாடி போட்டு கட்டுப்பிடி.
காதல் காதல்
காதல் சொல்.
ஐயோ வரலையா
வருது, ஆனா யார பண்றதுன்னு தெரியலையே.
என்ன ராதா அண்ணே,
உனக்கு?
வெயிட் வெயிட் வெயிட்
இவனை கட்டி பிடிச்சினா எப்படின்னே காதல் பண்றது?
வெயிட், அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
கடுப்புலன்னே வர.
முத ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு தாம் தூம் தையா. உன் பேர் கொய்யா. யாரை விரும்புறது?
இரு, பூதாரி கூட்டுக்கு சீட்டெழுதி போடுவோம்.
எச்சி ஓட்டப்படல எப்படி வடிதுவாரு. இந்த
ஏய் ஏய் கண்ணத்துலயே அடிக்கிறேன், செய்ய வர்றியா?
பிச்சு எனக்கே பேர் மறந்து பேர் போடுறேன். காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே, காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே. கை வருது வானில் ஒரு கோலமா கை வருது, கோடி கிளிகள் கோடி கை வருது. கோடை காலத்து பெண்கள் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து விளையாடல் ஊடல். ஏன் ஊரே சிரிக்குது? காலம் தாலாட்டு பாடு, மலைகள் பொன்னூஞ்சல் போடு, நீயும் என் கையில் ஆடு, சுகம் தேடு கூடு. பூவே மேடை அமைத்து பூவே கதகதப்பு துடி துடிப்பு சிறு கல்யாண பரபரப்பு. காதல் காதல் காதல். ஐயோ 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 ஐயோ, போச்சே போச்சே. ஏ ஜீமா ஏ ஜாமா
எண்ணம் ஆனந்த மன்னம்.
என்னும் என்னென்று வெள்ளம் இளமை உன்னை வெல்லும் எங்கும் ஆனந்தரா அதுவோ மேகலை பாடிட ராகம் ராகங்கள் பாடிடும் தேகத்தின் முடியும் அனுமோகம். வாழ்ந்தாழுந்தன் மடியில் மலர்ந்தாழுந்தன் அருகில் அனுபவிப்பேன் உணர்ந்திருப்பேன் ஏழேழு ஜென்மம்.
அதுக்குள்ளே பிள்ளை வந்துருச்சு. அது
காதல் ஐயோ பாட்டை மறந்துட்டேனே. காதல் வைபம் கேட்க மாட்டேங்கிறா.
கட்ட புள்ள குட்டம் புள்ள கருகம் மண்ணி பொட்டாம் புள்ள நாக்குச்ச வந்தா புள்ள ஜெயபிரியா. அடே நான் தாண்டி ஒரு ஜெயபிரியா, நீ உன்னால போனா நான் பின்னால வாரேன்.
அடா,
இந்த பிள்ளைய வச்சு நீ வாழ்ந்துக்கிறியா?
நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன்.
நான் என்ன சொன்னாலும் செய்வீங்களா?
ஏன்னா காலம்புறா உங்கள்கிட்ட ரெண்டு பேர்த்தையும் நான் குடும்பம் நடத்த முடியாது.
ஐயோ இல்லை இல்லை, நீங்க இல்லைன்னா செத்துருவேன் கோபால், செத்துருவேன் கோபால், செத்துருவேன்.
மொத்த கையில் குத்தி பிடிச்சடி அந்த இது என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற?
எனக்கு வேணாம் தம்பி,
இந்த வாரேன்.
எனக்கு வேணாம் தம்பி, எனக்கு வேணாம். நீயே
வேணாம் வேணாம்னு எங்கடா பக்கெட்டை தூக்கிட்டு வர்ற சேச்சிப்பி மாதிரி. அதனால இவர் உங்களை விட்டுட்டு போக மாட்டான்னு நம்பிக்கை இருக்கா?
ஒரே இதா இருக்குல்ல? இருக்கு.
உன் பேர்கிட்ட ஒரு கால் ரூபா அடைஞ்சுவார்.
எங்க?
போடா பிச்சைக்கார பையன் வாமா.
ஐயோ நான் என்ன செய்ய?